சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் மீது முழு மனதோடு பூரணமான நம்பிக்கையை கொள். உனக்கு தேவையானதை என்னிடம் கேட்டால் அது தாமதமானாலும் அது நிச்சயம் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, நீ உன்னை விட்டு நான் ஒரு பொழுதும் விலக மாட்டேன். உன்னை மனதளவில் பலப்படுத்தவே நான் வந்துள்ளேன். உனக்காக எல்லாம் செய்து தருவேன். கொஞ்சம் காலம் அமைதியாக பொறுத்து கொண்டு காத்து இருந்தாய். இன்னும் கொஞ்சம் காலம் அமைதியாக பொறுத்துக்கொள். எதை நினைத்தும் வருந்தாதே. உன் கஷ்டங்களும் கவலைகளும் உன்னுடன் வரும்பொழுது அது உன்னை லேசாக தொட்டு மட்டுமே பார்க்க முடியும். உன் வாழ்க்கையில் கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்தேன் என்றால் பிறகு நாம் எதற்கு இந்த உலகத்தில்? என் குழந்தைகளை காக்கவே அவதரித்திருக்க வேண்டும். நீ பட்ட சித்திரவாதைகள், வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் உன் நினைவை விட்டு அகன்று மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். இப்பொழுது இருக்கும் துன்பங்கள் எல்லாம் நிலையில்லாமல் கனவு போல் கரையும். நாள் வெகு தொலைவில் இல்லை. என் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்துவிட்டது. நீ உற்சாகமாக இருக்கலாம், கவலை கொள்ளாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.